முன்னோடியாக மாற்றியிருக்கும் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
கடலுடுத்த நிலமளந்து எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. tamilnadu மாணவர்களின் கல்வி வளர்ச்சி
ஆசிரியர்களையும் மாணவர்களையும் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களையும் மற்றும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செய்தல். உயர்கல்வி மற்றும் திறன் கற்றல் மூலம் மட்டுமே மாணவர்கள் தங்கள் கனவை நனவாக்கி வாழ்வின் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதை மையப்படுத்தி மற்றும் கோவை மாவட்ட அடையாளமான தொழில்துறையின் சிறப்பையும் எடுத்துரைக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட சிறப்பு நினைவு பரிசை மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலாளர் அவர்கள் மற்றும் மரியாதைக்குரிய கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
திறக்கும் tamil pudhalvan திட்டத்தை தொடங்கி வைத்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உயர்கல்வி
திட்ட தொடக்க விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு பொன்முடி அவர்களே, திரு ஏவா வேலு அவர்களே, திரு முத்துசாமி அவர்களே, திருமதி கீராஜீவன் அவர்களே, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, கோயம்புத்தூர் மாநகராட்சியுடைய மேயர் திருமதி ரங்கநாயகி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களே, திரு ஈஸ்வரசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரியார் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா IAS அவர்களே, செயலாளர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் IAS அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிராந்திகுமார் IAS அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, வருகை தந்துள்ள மாணவர்களின் பெற்றோர்களே, என் அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த கல்லூரியில நுழைந்தவுடன் நீங்க கொடுத்த எனர்ஜி, அந்த வரவேற்புக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் இங்க வருவதற்கு முன்பே நேற்று இரவே உங்க வங்கி கணக்கில் இந்த மாதத்திற்கான 1000 ரூபாய் பணத்தை அனுப்ப உத்தரவு போட்டாங்க. கல்வி தகுதிக்கேற்ப நல்ல வேலை வாய்ப்புகளை பெறணும். நம்ம மாணவர்கள் உயர்கல்வி பல பயின்று வாழ்க்கையில சிறக்கணும். இதுதான் என்னுடைய கனவு. இந்த இலக்குகளை அடைகிறதுக்காகத்தான் நான் கடுமையா உழைச்சு பல புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்கேன்.
மாணவ கண்மணிகளான நீங்க எல்லோரும் இது போன்ற திட்டங்களை பயன்படுத்திக்கணும். படிச்சு நல்ல உயரங்கள் அடைஞ்சு உங்களுக்காகவும் உங்க குடும்பத்தோட முன்னேற்றத்துக்காகவும் பாடுபடணும். வறுமை இல்லாத சமத்துவம் வாய்ந்த ஒரு அறிவார்ந்த தமிழ் சமுதாயத்தை நாம வருங்காலத்தில் உருவாக்கணும். உலக அளவில் முன்னணி மாநிலமா tamilnadu விளங்கணும். மாணவர்கள் கல்வி கற்க எதுவும் தடையா இருக்கக்கூடாது. தடங்கள் ஏற்பட்டா அதை உடைச்செறிந்து மாணவ சமுதாயம் வெற்றி பெறும். அதுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் இருக்கேன். நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. ஒலிம்பிக்ல பங்கேற்ற சகோதரி விக்னேஷ் போகத் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடங்கல்களை எதிர்கொண்டார்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் பலவீனமா வீட்டுக்குள்ள முடங்கிடாம தைரியமும் தன்னம்பிக்கையும் அசாத்திய துணிச்சலும் உள்ள ஒரு பெண்ணா போராடி இன்னைக்கு நாம எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவர் கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறார். ஒன்றை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, தடைகள் என்பது உடை தெரியத்தான். தடைகளை பார்த்து நீங்க ஒருபோதும் சோர்ந்துடக்கூடாது, முடங்கிடக்கூடாது. வெற்றி ஒன்று உங்க இலக்கா இருக்கணும். அதை குறிவைங்க, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி வசப்படும். உங்க மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை விட அதிக நம்பிக்கை நான் உங்க மேல வச்சிருக்கிறேன். உங்களுக்கு பின்னாடி உங்க பெற்றோர், உங்க குடும்பம் மட்டுமல்ல, என்னுடைய திராவிட மாடல் அரசு இருக்கும் என்பதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. வாழ்க்கையில பல வெற்றிகளை பெறப்போகும் புதுமை பெண்களுக்கும் தமிழ் புதல்வர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி ஐயா. பெருமைக்குரிய இன்றைய விழாவில் நன்றி உரையாற்ற சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயலாளர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் உள்ளிட்ட அவையோருக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
உயர்கல்வி பயில மாணவியரை ஊக்குவிக்கும் வகையில் புதுமை பெண் திட்டத்தை அளித்த அதே வேளையில் நமது மாண்புமிகு முதலமைச்சரின் தாரக மந்திரமாம் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை உறுதி செய்யும் வகையில் உயர்கல்வி பயில மாணவர்களையும் ஊக்குவித்து அவர்களின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கு வெற்றி பாதையாக அமையப்போகும் சிறப்புமிக்க tamil pudhalvan திட்டத்தை இன்றைய தினம் துவக்கி வைத்து சிறப்பு செய்த நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
coimbatore RVS polytechnic கல்லூரி மாணவர் அற்புதராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மாணவர் அற்புதராஜ் இயந்திர பொறியியலில் பட்டய படிப்பு படித்து வருகிறார். தொடர்ந்து tamilnadu விவசாய பல்கலைக்கழகம் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மாணவர் தோட்டக்கலை படித்து வருகிறார். அடுத்ததாக coimbatore Anaikatti அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய மாணவர் சாமிவேல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர் தொழில்துறை பயிற்சி நிறுவனத்தில் பயின்று வருகிறார். அடுத்ததாக coimbatore KPR பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர் காதர் மைதீன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர் இளங்கலை பொறியியல், மின்னணு தொடர்பு மற்றும் பொறியியல் படித்து வருகிறார். தொடர்ந்து coimbatore அரசு கலைக்கல்லூரி மாணவர் யாசர் இர்பான் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர் இளங்கலை வரலாறு படித்து வருகிறார். இவரோடு coimbatore மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மேலாண்மை இயக்குநர் பழனிசாமி இணைகிறார். அடுத்து coimbatore அரசு கலைக்கல்லூரி மாணவர் திரு கோபிநாத் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர் இளங்கலை பொறியியல் படித்து வருகிறார். தொடர்ந்து coimbatore அரசினர் பொறியியல் கல்லூரி மாணவர் திரு தமிழரசு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவர்களோடு coimbatore இந்தியன் வங்கி பொது மேலாளர் திருமதி சுதா ராணி இணைகிறார். அடுத்து coimbatore அரசினர் பொறியியல் கல்லூரி மாணவர் ஜெயசூர்யா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவரோடு பாரத ஸ்டேட் வங்கி பொது மேலாளர் திரு பிரவேஷ்குமார் சுபுதி இணைகிறார். தொடர்ந்து coimbatore அரசு கலைக்கல்லூரி மாணவர் சரவணன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவரோடு கனரா வங்கி மகளிர் சங்கத்தின் துணை பொது மேலாளர் திரு VK but இணைகிறார். மாணவர்களுக்கு tamil pudhalvan debit கார்டுகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.